இப்படி சொல்லிட்டா உடனடியாக நம்ம பாசிச பாஜக ஒரு பயம் வந்துடும். நம்ம எப்படா வந்து இந்தியாவில் ஆள்றது, எப்படி மக்களை ஏமாத்துறது அப்படின்னு. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய பிரதமரும் ஒன்றிய அமைச்சரும் இருந்துகிட்டு ஒரே ஒரு எதிர்க்கட்சி தலைவரை மட்டும் வைத்துக் கொண்டு ஒரு தலைமை தேர்தல் ஆணையரை தேர்வு செய்கிறார் என்றால் அந்த இடத்துல ஜனநாயகம் அடிபட்டு போதா இல்லையா? ஆனா அந்த ஒன்றிய அரசு மாநில அரசு என்ன பண்ணுது? முதல்ல நாளைக்கே நீ ஓட்டு போடுவியான்னு பாரு, உன் பேர் இருக்கான்னு பாரு. திமுகவிற்கு யாரெல்லாம் அந்த வார்டுல வாக்காளர்கள் இருக்காங்களோ, யாரெல்லாம் வாக்கு அளிப்பார்கள் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவர்களுடைய அத்தனை பேர் படிவத்தையும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கிளைக்கழக நிர்வாகிகளை வைத்துக் கொண்டு கவுன்சிலர்களை வச்சுக்கிட்டு அந்த படிவங்களை எல்லாத்தையும் வாங்கி அந்த திமுகவினுடைய ஓட்டை உறுதிப்படுத்தக்கூடிய வேலையில இந்த எஸ்ஐஆர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்மளுடைய அண்ணன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போலவோ இல்ல சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போலவோ மன்னர் பரம்பரையில வந்த குடும்பம் கிடையாது. நம்ம பணம் படைத்தவர்கள் கிடையாது, அதிகார பலம் படைத்தவர்கள் கிடையாது. நம்ம எல்லாருமே இந்த மக்களுக்கு ஒரு மாற்றம் தேவை. நாம வந்து இந்த மக்களுக்காக ஒரு மக்களாட்சியை கொடுக்கணும். தலைவர் பின்னாடி நின்ற சாதாரண குடும்பத்து மக்கள் ஒவ்வொரு வாக்காளரும் அந்த உரிமையை பெற்றே ஆக வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு தமிழக வெற்றி கழகம் செயல்பட வேண்டும். 2026 தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் ஆட்சி கட்டிலில் அமர்வதற்கும் தலைவர் தளபதி அவர்கள் முதல்வராக அமர்வதற்கும் இந்த சின்ன பசங்க 2026 தேர்தலில் உங்கள் ஆட்சிக்கு முடிவு எழுதி எங்கள் தலைவரின் நல்லாட்சிக்கு துவக்கம் எழுதுவோம்.